சரியான நபர்கள் சரியான இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அங்க எல்லாமே சரியா நடக்கும் அப்படி என்பதுதான் பெரியவர்கள் சொல்ற ஒரு விடயம். இந்த Bigg Boss 8 தமிழோட ப்ரொமோவா இருக்கட்டும், விஜய் டிவி அந்த ப்ரொமோவை போடுற விதமா இருக்கட்டும், போட்டியாளர்களோட பெயர்கள் பல போலியான பெயர்கள் லிஸ்டுகள் வந்தாலும் சில உண்மையான பெயர்களை வந்து பார்க்கக்குள்ள இப்பதான் அந்த ஷோக்கு அந்த பிக் பாஸ் அப்படின்றது வந்து பல ஒரு கண்ணாடி மாதிரி 24 மணி நேரம் லைவு பல பேர் பார்க்குறாங்க, சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அப்போ அந்த பிக் பாஸ்ன்றது ஒரு பாடமாக வந்து போய் அமையுது. அப்போ அது ஒரு பாடமாக அமையணும் அப்படின்னா அதில் தகுதியான நபர்கள் உள்ளுக்குள்ள வரும்போது தான் வாழ்க்கையில முயற்சிகள், தடைகள் பல தகர்த்தெறிந்து செல்ஃப் மேட் மூலம் அந்த இடத்துக்கு போன சீசன் பிரதீப் அண்ணனி அவர்கள். ஸோ அப்படியான நபர்கள் தங்களுடைய பேர் தங்களுடைய திறமை மூலம் ஒரு நபர்கள் வந்து அந்த இடத்துக்கு வரைக்குள்ள அவங்க கிட்ட நிறைய அனுபவங்கள் இருக்கும். அவங்க பண்ற விடயங்களே பல வளரும் தலைமுறைக்கு ஒரு முன்னுதாரணமாக அமையும், தைரியமாக அமையும். ஸோ அப்படியான பல நபர்களை இந்த சீசன்ல பார்க்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு பார்க்கக்குள்ள நான் சொன்னேன்ல, தகுதியான நபர்கள் சரியான இடத்துல இருந்தாங்க அப்படின்னா எல்லாமே சரியா நடக்கும் அப்படின்னு. எப்ப மக்கள் செல்வன் அவர்களை பிக் பாஸ் டீம் வந்து ஒரு ஹோஸ்டா போட்டாங்களோ அப்பவே எல்லாமே மாற ஆரம்பித்திருக்கு. Bigg Boss 8 தமிழுக்கு வர இருக்கின்ற போட்டியாளர்களோட பேரை பார்க்கக்குள்ளே அது புரிஞ்சிருக்கும். பல நாள் நம்ம வளரும் போது பார்த்தவர்கள், ஸ்கூல் படிக்கக்குள்ள காலேஜ் படிக்கக்குள்ள பார்த்தவர்கள், அவர்களை பார்த்து நம்ம வியந்திருப்போம், இவ்வளவு திறமை இருக்கா அப்படின்னு. ஆனா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் டைம்ல நம்ம ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் திரும்பி பார்க்கக்குள்ள அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாது, என்ன பண்றாங்கன்னே தெரியாது, ஏன் இவங்க வாழ்க்கை இப்படி ஆச்சு, ஏன் இவங்களால முன்னுக்கு வர முடியல. ஒரு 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 பொண்ணை பத்தி ஒரு கேவலமா ஒரு வீடியோ போட்டா 6 மில்லியன் 7 மில்லியன் ஒரு பொய்யான ஒரு வீடியோ போட்டா 7 மில்லியன் வியூ வருது, 8 மில்லியன் வியூ வருது. 8 மில்லியன் வியூ அப்படின்னா 3 மில்லியன் காசு. அப்ப ஒரு பொண்ணை பத்தி வேற மாதிரி தப்பா வந்து பேசி போட்டா அதுக்கு மில்லியன் கணக்கில் வியூ போகுது, 2.4 மில்லியன் வியூ, 5 லட்சம் 6 லட்சம் வியூ அப்படின்னு வியூ வருது. ஆனா இப்படி திறமை உள்ளவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டாலோ அது ஒரு லட்சக்கணக்கில் கூட வந்து போகுதில்லை. அப்ப பல ஒரு கேள்விகள் இருக்கும், ஏன் இப்படியான நபர்களுக்கு வந்து சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்குதில்லை, இவங்களால ஏன் வெளியில வர முடியல அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள இந்த Bigg Boss 8 தமிழை பார்க்கும் போது நான் மட்டுமில்ல, பல மக்கள் பல நாள் வந்து இவங்கள நம்ம ஒரு திரும்ப இவங்களுடைய எழுச்சியை பார்க்க முடியாதா, இவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த பல பேருக்கு வந்து இந்த Bigg Boss 8 தமிழ்ல வந்து இடம் இருக்கு அப்படி என்பது தெரியக்குள்ள அங்கேயே இந்த Bigg Boss 8 தமிழோட ரெண்டாவது வெற்றி. முதலாவது வெற்றி எப்போ விஜய் சேதுபதி அவர்களை போட்டாங்களோ அது முதலாவது வெற்றி. ரெண்டாவது வெற்றி வந்து இந்த போட்டியாளர் தெரிவு. சரி, இந்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வெளிநாட்டு போட்டியாளர்கள் இருப்பார்கள் அப்படி என்பதுதான் தகவல். அதுல ரீசெண்டா நேற்று நைட்ல இருந்து தர்ஷிகா டி தர்ஷிகா அப்படிங்கிறவங்க இலங்கை, கனடா, மலேசியா அப்படின்னு பேர் அடிபடுது. அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சில சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது கூகுள் அவர்கள் அப்படின்ற பேரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. 90s, 80s, ஏன் 2000ல பிறந்தவர்களுக்கு கூட அவருடைய பேர் தெரிஞ்சிருக்கும், அவரை தெரிஞ்சிருக்கும். கூகுள் நாத் அவர்கள், அவருடைய பிக் பாஸ் என்று அவர் மட்டுமல்ல அவரை போல இருக்கின்ற அந்த நான் ஆரம்பத்தில் சொன்ன விடயம் அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, இந்த Bigg Boss 8 Tamil வந்து கண்டிப்பா என்னோட பிக் பாஸ் அறிவின்படி நான் தீவிரமான பிக் பாஸ் வரியர். தெலுங்கு, தமிழ், மலையாளம் எல்லாமே பார்க்குறேன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல ஃபுல்லா பிக் பாஸ் ரசிகர்கள் மட்டும் இல்லாம காமனா இருப்பவர்கள் கூட, பிக் பாஸ் பார்க்காதவர்கள் கூட ஆர்வம் காமித்துக் கொண்டிருக்கின்ற சீசன் அப்படின்னா இந்த Bigg Boss 8 Tamil. அதற்கு முதலாவது காரணம் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவியும் சரி, தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி, பிரதீப் ஆண்டனி விடயத்தில் அவங்க நேர்மையா தான் இருந்தாங்க. பிரதீப்புக்கு கமல்ஹாசன் அவர்கள் அப்படி பண்ணதுக்கு அப்புறம் அது தப்பு அப்படி என்பதை ஒரு 1 வீக் ஃபுல்லாவே விஜய் டிவி வந்து போட்டு காமித்தார்கள். 1 hour எபிசோட்லயே எல்லாருக்கும் போய் காமிக்க போகணும் அப்படின்னு அவங்க நேர்மையாக தான் செயற்பட்டாங்க. அப்ப விஜய் டிவி மேல இருக்க நம்பிக்கை இந்த சீசன் கண்டிப்பா அவங்க வேற லெவல்ல பண்ணுவாங்க அப்படின்னு Vijay TV and Tamil Bigg Boss team. So அடுத்தது வந்து இந்த போட்டியாளர்களோட வருகின்ற பெயர்கள். பெரும்பாலும் பல பேர் வந்து வியூக்காக, காசுக்காக பொய்யா 15 பேர் 16 பேர் இதுதான் லிஸ்ட்னு போடுறாங்க. அது உண்மை இல்லை. பட் இப்ப சில உண்மையான நபர்கள் சில ஒரு 4-5 பேர் சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த 4-5 பேர்லயே போட்டியாளர்களோட இதை வந்து பார்க்கக்குள்ள அது சரியான நபர்களை தேர்வு செஞ்சிருக்காங்க. ஒரு பிக் பாஸ்ன்றது தேவையான நபர்களுக்கு தான். இப்ப நல்லா இருக்கிறவங்க, வாரிசுகளோட பிள்ளைகள், அப்படியான நபர்களுக்கு தேவையில்லை. அப்படியான நபர்கள் உள்ளுக்குள்ள வந்தா கூட நடிக்கத்தான் பண்ணுவாங்க. பட் நம்ம விட்டதை பிடிக்கணும், நம்மளுடைய திறமையை காமிக்கணும் அப்படின்னு வெறித்தனமா இருக்கிற நபர்கள் உள்ளுக்குள்ள வரைக்குள்ள அவங்களுடைய திறமை, அவங்களுடைய அனுபவம், அவங்க பண்ற விடயங்கள் பார்க்கிற பல இளைய தலைமுறைக்கும் சரி, அவங்கள போல இருக்கிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பா ஒரு முன்னுதாரணமா ஒரு பாடமா அமையும். அப்படித்தான் இந்த Bigg Boss 8 தமிழோட 70 to 80% போட்டியாளர்கள் இருப்பார்கள் அப்படி என்பது தகவல். சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கூகுள் நாத் அவர்கள். அவர் வந்து ஒரு கிராஃபிக் டிசைனராக தான் அவருடைய வாழ்க்கையை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து மெமிக் கிரியேட்டர், மிமிக்ரி கலைஞர், டான்சர், ஆக்டர் அப்படின்னு எக்கச்சக்கம் பல்கலை கற்ற ஒரு மனிதர். அவர் வின் பண்ணாத அவார்டே இல்லை. அவருடைய வீட்டில் அவருடைய சர்டிபிகேட், அவருடைய அவார்ட்ஸ் வைக்கிறதுக்கே இடம் இல்லை. அப்படி அந்த அளவுக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் சாதனைகள் பல வந்து பண்ணியிருக்காரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இப்ப எப்படி நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பொண்ணை பத்தி ஒரு தப்பா ஒரு வீடியோ போடுற, ஒரு பொய்யான வீடியோ ஒரு போடுற நபர், அதை வச்சு ஒரு பொண்ணை வந்து அட்டாக் பண்ற நபர்கள், அப்படியான நபர்கள் கார்ல எல்லாம் போய் கொண்டிருக்காங்க, நல்லா வந்து வசதியா இருக்காங்க. ஆனா இப்படி திறமைகள், இப்படியான விருதுகள் வாங்கின நபர் வந்து அடுத்த கட்டத்தை என்ன சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கார். சரிங்களா? அதுதான் கவலையா கிடக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படியான ஒரு நபர் வரப்போகின்றார், கோகுலநாத் அவர்கள் Bigg Boss 8 தமிழுக்கு வரப்போகின்றார் அப்படின்னு பெரிய டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில இருந்து பெரிய இந்தியா டுடே பெரிய பெரிய இதுங்கெல்லாம் இப்ப சொல்லியிருக்காங்க. நேற்று நைட்ல இருந்து அவருடைய பேர் வந்திருக்கு. அப்படி இருக்கக்குள்ளேயே பல மக்களுக்கு அது ஹாப்பி. Bigg Boss 8 தமிழை பார்க்கக்குள்ள ஹாப்பியா இருக்கு. ஏன்னா டிசர்விங் பர்சன் வரைக்குள்ள அந்த ஷோக்கான அங்கீகாரத்தை பாராட்டுக்களை மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒண்ணு. அடுத்தது கூகுள்நாத் மட்டுமல்ல, அப்புறம் டிஎஸ்கே அப்படின்னு சரவணகுமார் அப்படின்றவர், அவருமே வந்து அவருடைய செல்ஃப் மேட் தான். அடுத்தது வந்து ரஞ்சித் அவர்கள், 80ஸ்ல ஆக்டரா நடிச்சார்ல ரஞ்சித் அவர்கள், ஆக்டர் ரஞ்சித் அவர்கள் இப்ப சீரியல் பண்ணியிருக்காரு. சமீபத்தில் கூட ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அப்படியான நபர்கள், இப்படியான போட்டியாளர்களை வந்து கமல்ஹாசன் அவர்கள் நடத்துற பிக் பாஸ்ல பார்க்கறது ரொம்ப அரிதா இருந்துச்சு. சீசன் 1ல வந்தாங்க, சீசன் 2ல வந்தாங்க, சீசன் 3ல வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்படி பெரிய நடிகர்களும் சரி, சரியான நபர்களுமே சரி பிக் பாஸ்ல பார்க்க முடியாம தான் இருந்துச்சு. சீசன் 5, சீசன் 6, சீசன் 7 எல்லாம் இப்படியான ஆட்களை வந்து பார்க்க முடியல, திறமையான நபர்களை வந்து பார்க்க முடியல. அப்படி திறமையான நபர்கள் வந்தாலும் பிரதீப்பை போல வெளியில, பிரதீப் ஜெரணி அவர்களை போல நடுவில் வெளியில அனுப்பப்பட்டாங்க. பட் அது ஒரு பெரிய குறையா இருக்கக்குள்ள இப்ப மக்கள் செல்வன் நடத்துற ஷோல பெரும்பாலுமே வந்து தகுதியான நபர்கள், சரியான நபர்கள், திறமையான நபர்கள், யாருக்கு இந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்ம் தேவைப்படுகின்ற நபர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கின்றார்கள் அப்படி என்பது தகவல். அதுல கூகுள்நாத் அவர்கள், டிஎஸ்கே என்ற சரவணகுமார் அவர்கள், ரஞ்சித் அவர்கள் போன்றவர்களுடைய பெயர்கள் அதற்கு உதாரணம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து கண்டிப்பா இந்த Bigg Boss 8 Tamil வந்து எல்லா இடமுமே வெற்றி பெறணும் என்றதான் இதை நடத்துபவர்களோட எண்ணம். கண்டிப்பா வெளிநாட்டு போட்டியாளர்கள் வரைக்குள்ள பல நாடுகளில் இருக்கிற மக்கள் பார்ப்பார்கள். ஜனனி அவர்கள் வரைக்குள்ள ஜனனிக்காகவே பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தார்கள் வெளிநாடுகளில் இருந்து. லாஸ்லியா தர்ஷன், முகின் அவர்கள் வரைக்குள்ளேயும் மலேசியாவை கொண்டாடிச்சு முகின் அவர்களை. இலங்கையில வந்து லாஸ்லியா அவர்கள், தர்ஷன் அவர்கள் அவங்க பண்ண சம்பவம் சாதனைகள் பல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வாட்டியும் இது வந்து சொல்ல போனா பிக் பாஸ் தமிழுக்கு ஒரு புதிய ஒரு சீசன் மாதிரி தான், அதாவது முதல் சீசன் மாதிரி தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள வெளிநாட்டு போட்டியாளர்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான் தகவல். இந்த ரீதியில சமீபத்தில் வெளியில வந்த பேர் வந்து தர்ஷிகா அப்படின்னு. ஒரு பக்கம் வாகீசன் ராசியா அப்படின்றவர், அவர் கன்ஃபார்மா இல்லையா அப்படின்னு தெரியல. அவருடைய பேர் வந்து இப்போ வரைக்கும் இலங்கை போட்டியாளர் அவருடைய பேர் தான் இருக்கு. இப்போ ரீசெண்டா வந்து வந்த பேர் வந்து தர்ஷிகா அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. பொன்னி சீரியல்ல நடித்த தர்ஷிகா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லைன்றதான் தகவல். ஸோ இவங்க வந்து வெளிநாட்டு போட்டியாளராக இருப்பாங்க அப்படின்னு சில தகவல்கள். இவங்க வந்து கனடாவை சேர்ந்தவங்க, இலங்கையில பிறந்தவங்க, கனடால வந்து ஏதோ டிசைனிங் ஏதோ மாடலிங் ஏதோ பண்றாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ அவங்க வந்து இலங்கையில பிறந்தவங்க, யாழ்ப்பாணத்தில் பிறந்தவங்க, இப்போ கனடால இருக்கிற ஒரு நபர். ஸோ வருவாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து இவங்க மலேசியால சேர்ந்த ஒருத்தங்க, ஒரு சிங்கர் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு சர்ச் பண்ணி பார்த்து தர்ஷிகான்ற பேர்ல சிங்கர் இல்லை. ஸோ தர்ஷிகா அப்படின்ற பேர் வந்து அடிபடுது. மேபி அவங்க ஸ்ரீலங்கனா இருக்கலாம், இல்லை அப்படின்னா மலேசியனா இருக்கலாம். ஸோ வெயிட்டிங், சரிங்களா? ஸோ ஓவரால் வந்து எனக்கு இந்த Bigg Boss 8 Tamil 100% நம்பிக்கை இருக்கு, எல்லா மக்களையும் இது வந்து கவரும் அப்படி என்பதுதான், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி தொடர்பான விடயங்கள், வேற சில விடயங்கள் அடுத்த வீடியோவில் வரும். தொடர்ந்து பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.